வணக்கம், நான் விரேச்சல் தீபிகா, தேர்ட் பிகாம். இன்றைய செய்தி: பஞ்சாபில் வீடு தேடி அரசு சேவைகள் வழங்கும் திட்டம் தொடக்கம். பஞ்சாப் மாநிலத்தில் வீட்டில் இருந்தபடியே அரசு சேவைகளை பெறும் உங்கள் வீட்டில் பகவந்த் மான் அரசு திட்டத்தின் டெல்லி முதல்வரும் ஆம் ஆத்மி தேசிய அமைப்பாளருமான அரவிந்த் கெஜ்ரிவால், பஞ்சாப் முதல்வர் பகவன் ஞாயிற்றுக்கிழமை தொடக்கி வைத்தனர். பஞ்சாப் மாநிலத்தில் பிறப்பு இறப்பு சான்றிதழ், திருமண பதிவு சான்றிதழ், வருமான மற்றும் ஜாதி சான்றிதழ்கள், கிராமப்புற மக்கள் எல்லைப்பகுதி இருப்பிட சான்றிதழ்கள், முதியோர் ஓய்வு திட்டம், மின் கட்டணம் செலுத்துதல், நில அளவை உள்ளிட்ட 43 அரசு சேவைகளை வீட்டில் இருந்தபடி மக்கள் பெறுவதற்கு உங்கள் வீட்டில் பகவான் அரசு திட்டம் செயல்பட்டு இருக்கிறது. லூதியானாவில் ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்ற நிகழ்ச்சிகளில் அரவிந்த் கெஜ்ரிவால், பகவான் ஆகியோர் பங்கேற்ற இந்த திட்டத்தை தொடங்கி வைத்தனர். கூட்டத்தில் உரையாற்றி தில்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் கூறியதாவது: சுதந்திரத்திற்கு பிறகும் அரசு அதிகாரிகளிடம் மக்கள் துன்புறுத்தலை சந்திக்க சுதந்திர போராட்ட தியாகிகள் தங்கள் என்னுடைய அர்ப்பணிக்கவில்லை. மக்கள் சிறந்த கல்வி, சுகாதாரம், மருந்து, தரமான சாலை, மின்சார வசதி ஆகியவற்றை பெறுவதற்காக அவர்கள் தங்கள் உயிரை அர்ப்பணித்திருந்தனர். புரட்சிகர திட்டம் கடந்த 75 ஆண்டுகளாக அரசு அலுவலகத்தில் சிறிய சேவை பெறவும் அலுவலர்களிடம் மக்கள் கிராமத்தை சந்திக்க வேண்டிய நிலையில் அரசு இயந்திரம் இருக்கிறது. இந்த சூழலில் வீட்டில் இருந்து அரசு சேவைகளை மக்கள் பெறுவதற்காக திறக்கப்பட்டுள்ள இந்த திட்டம் புரட்சிகரமானது. அரசு சேவைகளை பெற உங்கள் பணியில் விடுமுறை எடுக்க வேண்டாம். அரசு அலுவலகத்தில் நீண்ட வரிசையில் காத்திருக்க வேண்டிய தேவையில்லை. உங்கள் வீட்டிலேயே பணிகள் முடிந்துவிடும். இந்த திட்டத்தில் தற்போது 43 சேவைகள் வழங்கப்பட்டிருக்கின்றன. விரைவில் அனைத்து சேவைகளும் வழங்கப்படும். தில்லியில் கடந்த 2018ஆம் ஆண்டு இந்த திட்டம் தொடக்கப்பட்டு பஞ்சாப் தற்போது தொடங்கப்பட்டுள்ள பாஜக ஆளும் மாநிலம் என்னும் ஏன் இந்த திட்டத்தை செயல்படுத்தவில்லை? ஏனென்றால் சேவைகளை பெற லஞ்சமாக நீங்கள் கொடுக்கும் பணம் அந்த மாநில முதல்வரில் செல்லும். பஞ்சாபில் நீங்கள் நேர்மையான அரசை தேர்புலிகள். நாங்கள் மக்களிடம் இருந்து பணம் பெற மாட்டோம். ஊழலுக்கு எதிராக மேலும் ஒரு நடவடிக்கை பகவந்த் மன் அரசு தர இருக்கிறது. மாநிலத்தில் கடந்த 75 ஆண்டுகளாக ஊழல் புரிந்து வந்த தலைவர்களுக்கு தொடர்புடைய இடங்களில் சோதனை நடத்தப்பட்டு வருகிறது. குற்றம் புரிந்தவர்கள் எந்த கட்சியாக இருந்தாலும் அவர்கள் சிறை செல்வார்கள் என்றனர். நன்றி.